நண்பார்ந்தவர்களே, எதையாவது ஒன்று புதுசாக கற்றுக்கணும் அப்படின்னா அந்த ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவு தான் கற்றுக்க முடியும். லேர்னிங் என்பது ஏதோ ஒரு கிளாஸ் எடுத்தோம், அதில் தண்ணியை ஊற்றினோம், இது ஃபில்அப் ஆகிடுது. No way, that's not the way learning takes place. Learning என்பது முயற்சியோட, அக்கறையோட, ரைட், ஒரு ஒரு ஈடுபாடோட கற்றுக்கிட்டால் தான் அது கற்றுக்க முடியும். உதாரணத்திற்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு. என்ன, மூன்று மொழிகள் தேவைப்பட போகுது. இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி என்இபின்னு சொல்லுவாங்க. அந்த என்இபி வரும்பொழுது அது என்ன சொல்லுதுன்னா, எயித்து ஸ்டாண்டர்ட் வரையில், எட்டாம் வகுப்பு வரையில் தாய்மொழியில் கல்வி, அது விருப்பமாக இருந்தால் டென்த் வரை கூட தாய்மொழி கல்வி, அதோடு சேர்ந்து இங்கிலீஷ் கம்பல்சரி. ஸோ ரெண்டு லாங்குவேஜ் ஆயிடுச்சா. மூணாவது லாங்குவேஜ் என்னென்னா, இந்திய லாங்குவேஜில் எதானாலும் எடுத்துக்கலாம். அது ஹிந்தியாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், ஒரியாவாக இருக்கலாம், what ever. அப்போது இங்கிலீஷை நம்ம கற்றுக்கணும், ஹிந்தியை நம்ம கற்றுக்கணும் என்ற ஒரு நிர்பந்தத்தை நம்ம உணராத வரையில் அதை நம்ம கற்றுக்க மாட்டோம். இன்னைக்கு பல பேர்கள் இந்தியை கற்றுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. எப்போவோ அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, இந்தியை கற்றுக்க கூடாது. இன்றைக்கு அவர்களுக்கு அறுபது எழுபது வயசு ஆகும்பொழுது புரியுது, அடடா நம்ம ஒரு வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே. அதே போன்றுதான் இன்றைக்கு பல பள்ளிக்கூடங்களில் வேலை பார்க்கக்கூடிய டீச்சர்களுக்கு ஆங்கில அறிவு, ஒர்க்கிங் நாலேஜ் ஆஃப் இங்கிலீஷ் இல்லை. ஆனால் அந்த குழந்தைகள் இங்கிலீஷில் படித்து தான் ஆகணும், ஏனென்றால் அது வந்து உலக மொழி. அப்போ எப்படி கற்றுக்கிறது? வாரத்துக்கு ஒரு நாள் ஆங்கிலம் கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா போருமா? வாரத்துக்கு ஒரு நாள் நான் ஜிம்முக்கு போயிட்டு வருவேன், வாரத்துக்கு ஒரு நாள் நான் மூச்சு விடுவேன், வாரத்துக்கு ஒரு நாள் நான் தண்ணி குடிப்பேன். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. தினம் படிக்கணும். எந்த ஒரு ஒரு துறையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ, எந்த ஒரு மொழியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ, எந்த ஒரு திறமையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ, அதை நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். அது மொழி கல்வியை கற்பது மட்டுமல்ல. கிரிக்கெட் ஆடுறான் ஒரு ஸ்டூடெண்ட்டு, இல்லை செஸ்ஸு, இல்லை பேட்மிண்டனு, இல்லை ஸ்விம்மிங்கு, தினம் ப்ராக்டிஸ் முக்கியம். அது போர் அடிக்கும்.
டாக்ஸிங்காக இருக்கும், உடலை வருத்திக்கணும், அதை ஏற்றுக்கணும். இந்த இடத்துல தான் நான் மனமும் வந்து ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறோமா இல்லை மற்றவங்களுக்காக வேஷம் போடுறோமா என்று தெரியும். ஸோ எந்த அளவிற்கு ஈடுபாடோட கண்டிப்பாக கற்றுக்கிட்டு தான் ஆகணும் என்ற வெறி மனசில் வராத வரையில் என்னதான் ட்ரை பண்ணாலும் அந்த எக்ஸ்பர்டீஸ் வராது. ஒரு கதையை நான் ரொம்ப நாளைக்கு முன்னால் கேட்டேன், அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு கடவுளை பார்க்கணும் கடவுளை பார்க்கணும் ஒரு ஆசை. எல்லாருண்டையும் போய் கேட்பார், மகான்கள்னா போய் கேட்பாரு, கடவுளை எப்படி பார்க்க முடியும், கடவுளை எப்போ பார்க்க எப்படி பார்க்க முடியும், அவங்களாம் கடவுளை பார்க்க முடியாதவங்களாலெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு கடவுளை பார்க்கணும்னு ஆசை. அந்த ஊருக்கு ஒரு பெரிய ஞானி வராரு, பெரிய மகான் வராரு. அவர்கிட்ட போய் கேட்குறாரு, சுவாமி கடவுளை எப்படி பார்க்கறது? அவர், கடவுளை நீ உண்மையை பார்க்க விரும்புறியா? ஆமா சுவாமி. அப்பா கடவுளை காமிக்கிற வா அப்படின்னு ஆஷன் போறாரு. போறாரு, இவரும் பின்னாலே ஃபாலோ பண்றாரு. ஊர் எல்லைக்கு போறாரு, இவரும் ஃபாலோ பண்றாரு. ஊர் எல்லையில் ஒரு ஆறு வருது, ஆழமான ஆறு. அதில் இந்த சுவாமி இறங்குறாரு, இவரும் கூடவே இறங்குறாரு. அதில் இடுப்பு வரைக்கும் போறாரு, அவரும் கூடவே இறங்குறாரு. இந்த இடுப்பு வரையும் போன உடனே அந்த சுவாமி என்ன பண்றாரு, இவருடைய தலையை பிடிச்சி அந்த ஆற்று தண்ணியில் முக்குறாரு. இவர் வெளியில வர பார்க்கிறாரு, இன்னும் பலவந்தமா முக்குறாரு. இவர் வெளியில வர பார்க்கிறாரு, இன்னும் முக்குறாரு. நல்லா அப்படியே உள்ள பிடிக்கிறாரு. அந்த ஆளு அப்படியே திமிருக்கிட்ட வெளியே வந்து ஆன்னு மூச்சு விடுறாரு. இந்த சுவாமி அவர் கேட்டாரு, அடுத்த நிமிஷம் உன் உயிர் போகிட போயிடும் என்ற நிலை இருக்கும்போது நீ என்ன உன் மனசுல வந்துச்சுன்னா கேட்கிறாரு. சொல்றாரு, எப்படியாவது மூச்சு விடணும், எப்படியாவது மூச்சு விடணும், எப்படியாவது உயிர் பழைக்கணும்னு வந்தது சுவாமி. அதே மாதிரி எப்படியாவது அந்த கடவுளை நான் பார்த்தே தீரணும்னு உடம்புல என்னைக்கு வெறி வருதோ அன்னைக்கு தான் உங்களுக்கு கடவுளை பார்ப்பீங்க என்று சொல்றார். இந்த கதை எல்லாருக்குமே பொருந்தும். நான் ஒரு டீச்சரை கேட்டேன், இங்கிலீஷ் கஷ்டமா இருக்கு அப்படின்றாங்க. நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஏம்மா சப்போஸிங் உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் வருது, பாலிவுட்லேருந்து உங்களை ஒரு படத்துக்கு புக் பண்ணுறாங்க, ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்காங்க, அதில் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உடனே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் ஹிந்தி பேசணும், ஷூட்டிங் இன்னும் மூணு மாதத்தில் ஆரம்பிக்க போகுது அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆ அக்செப்ட் பண்ணிப்பேன். என்ன பண்ணுவேன், வேலையை விட்டுட்டு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் நான் ஹிந்தி படிப்பேன். ஏன் ஹிந்தி படித்தா எனக்கு என்ன அட்வான்டேஜ் யோசனை பண்ணுறோமா இல்லையா?
இந்த மனநிலை எப்போ வருதோ அப்பதான் நம்ம புதிய மொழியை கற்றுப்போம், புதிய துறையை கற்றுப்போம், புதிய விளையாட்டை கற்றுப்போம். இல்லாட்டா சல்தா ஹே ஆட்டிடியூட் சொல்லுவாங்க, ஆ பார்த்துக்கலாம் நாளைக்கு. We will not become serious. So that is very very important. Mindset is very very important. இந்த கருத்து உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கூட பொருந்தும். கணக்கு வரல, இல்லை எனக்கு ஃபிசிக்ஸ் வரல, எனக்கு கெமிஸ்ட்ரி வரல அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த அளவிற்கு கணக்கை படிக்க வேண்டும், பிசிக்ஸை படிக்க வேண்டும், ஒரு புதிய லாங்குவேஜை படிக்க வேண்டும் என்ற மனசுல நம்ம ஆழமாக பதிந்து விட்டால் கண்டிப்பாக அந்த குழந்தைகளாலும் படிக்க முடியும், நம்மால முடியும். இந்த சின்ன தத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.